சற்று முன் திமுகவில் இணைந்த நத்தம் விஸ்வநாதன் ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சியில் அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் தலைமை பொறுப்பிற்கு வந்த பிறகு மூத்த நிர்வாகிகளை ஓரங்கட்டுவதாக கட்சியினர் மத்தியில் பேச்சுக்கள் அடிபடுகிறது இந்த சமயத்தில் நேற்று காலை திமுகவில் இணைந்தார் அதிமுகவின் முன்னாள் எம்பியான மைத்ரேயன் அண்ணா அறிவாலயத்தில் மு ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்திருக்கிறார் மைத்ரேயனை உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் வரவேற்று பெரும் வரவேற்பு கொடுத்ததாக சொல்லப்படுகிறது ஏற்கனவே அதிமுகவில் பலரும் விலகி வரும் இந்த சமயத்தில் குறிப்பாக சசிகலா டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் விவகாரங்களில் இவர்கள் சார்ந்த சமூகத்தினராக உள்ள மூத்த நிர்வாகிகளை எடப்பாடி கண்டுகொள்வதில்லை என்றும் குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்றும் மூத்த நிர்வாகிகளுக்கு எதிரானவர்களை கட்சிக்குள் வளர்த்து விடுவதாகவும் கூறுகின்றனர் மதுரை மாவட்டத்தில் ஏற்கனவே செல்லூர் ராஜு உதயகுமார் ஜாஜன் செல்லப்பா ஆகியோர் தனித்தனி அணியாக இருந்து அரசியல் செய்து வருகின்றனர் இவர்களில் யார் பெரியவர் என்ற அரசியல் யுத்தம் செல்லூர் ராஜுவிற்கும் உதயகுமாருக்கும் இடையே போய்கொண்டிருக்கிறது அதே நேரம் பார்த்தால் சசிகலா மற்றும் ஓபிஎஸ் விவகாரங்களில் செல்லூர் ராஜு தரப்பு அடக்கி வாசிப்பதும் உதயகுமாரோ விமர்சனத்தின் உச்சிக்கே சென்று தாக்குவதும் எடப்பாடியின் கவனத்திற்கு சென்றுள்ளது இதேபோல விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை கட்சியினர் மத்தியில் ராஜேந்திர பாலாஜி செல்வாக்குடன் இருக்கிறார் இதை விரும்பாத அவரது எதிர்த்தரப்பு அங்கு அவருக்கு எதிராக ராஜேந்திர பாலாஜியின் ஆதரவாளராக இருந்த ராஜவர்மன் மாஜி அமைச்சர்கள் மாபா பாண்டியராஜன் மற்றும் வைகை செல்வன் ஆகியோருக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறதாம் சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தவரை மாஜி அமைச்சர் பாஸ்கரன் தரப்பை புறக்கணித்துள்ள எடப்பாடி தற்போதைய சிட்டிங் எம்எல்ஏவான செந்தில்தாதன் தரப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது மேலும் குறிப்பாக கடந்த வாரம் சிவகங்கை மாவட்ட சுற்றுப்பயணத்திற்காக எடப்பாடி வந்தபோது கூட பாஸ்கரன் தரப்பை கண்டுகொள்ளவே இல்லையாம் இந்த நிலையில் கடந்த முப்பதாம் தேதி சிவகங்கை மாவட்டம் கீழடியில் உள்ள அகழாய்வு அருங்காட்சியகத்தை பார்வையிட்டார் எடப்பாடி பழனிசாமி முன்னதாக மடப்புறத்தில் இருந்து வந்த எடப்பாடி பழனிசாமிக்கு கீழடி எல்லையில் மதுரை மாநகர் மாவட்ட அமைச்சர் அதிமுக சார்பில் மாஜி அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையிலான நிர்வாகிகள் வரவேற்பு அளித்தனர் அதிமுகவினர் வாழ்த்து கோஷத்தை கேட்டதும் எடப்பாடி பழனிசாமி தனது காரை நிறுத்தினார் அவரிடம் செல்லூர் ராஜு பூங்கத்து கொடுத்து மற்றும் சால்வையை வரவேற்று பேசினார் அவரை தொடர்ந்து கூடியிருந்த கட்சியினர் எடப்பாடிக்கு சால்வையை கொடுத்து வரவேற்றனர் அப்போது செல்லூர் ராஜு கூட்டத்தை விலக்கிக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி காரில் ஏறி உட்கார்ந்து கொள்வதற்காகச் சென்றார் ஆனால் பின்புற கார் கதவை திறந்து உள்ளே சென்று உட்கார முயன்ற போது முன்சீட்டில் இருந்த எடப்பாடியிடம் பாதுகாவலர்கள் சொல்லவில்லை பின்னால் பார்த்தால் திரும்பி கையை காட்டிய வர வேண்டாம் வேண்டாம் அண்ணே என்ன பின்னால் அந்த வண்டியில் அதில் வாங்க அதில் வாங்க என்று அடுத்த வண்டியில் வாங்கண்ணா என கூறியபடி தனது காரில் விடாமல் செல்லூர் ராஜுவை தடுத்து நிறுத்தினாராம் எடப்பாடி பழனிசாமி மேலும் அது மட்டுமில்லாமல் மதுரையில் ஆர்பி உதயகுமாருக்கு எடப்பாடி பழனிசாமி முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் எடப்பாடியின் செயல்பாடு இருந்து வருகிறதாம் இதனால் கடும் அதிருப்தியில் இருந்து வரும் அதிமுகவி புள்ளியான முக்கிய புள்ளியாக இருக்கும் நத்தம் விஸ்வநாதனும் அதிமுகவிலிருந்து விலக முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது